ஆக தொழில் செய்கின்றவர்களுக்கு ஏழாம் இடத்து ராகு நன்மையை தரும். நிறைய மனிதர்களுடைய கான்டாக்டை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். எங்கெங்கிருந்தோ கான்டாக்ட்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அளவுக்கு அதிகமான கான்டாக்ட்ஸ் தொழில் சார்ந்து கிடைக்கலாம், உறவுகள் சார்ந்து கிடைக்கலாம், நட்பு வட்டாரம் சார்ந்து கிடைக்கலாம், எப்படி வேணாலும் கிடைக்கலாம். ஆனால் நிறைய கான்டாக்ட்ஸுக்குள்ளே வந்துடுவீங்க. இது ஒரு பாயிண்ட். மன வாழ்க்கையை பொறுத்த மட்டிலும் அன்பர்களே, நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னென்னா, தேவையில்லாத ஈகோ கிளாஷஸ், ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரியான ஏதேனும் சில சில விஷயங்கள்ல தொந்தரவுகளை ஏற்படுத்தும். ஸோ கணவன் மனைவி அமைப்புகளுக்கிடையில் அநேக கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தும் காலமாக இந்த காலம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவி கிடையில பிரச்சனை வருதுன்னா விட்டு கொடுத்து போங்க. சிம்மராசிக்காரர்கள் உங்களுடைய இயல்பு குணம், பிடிவாத குணத்தை அங்கே காட்டினீங்கன்னா ஒன்று மன வாழ்க்கை முறிவு வரைக்கும் கொண்டு போயிடும். தசாபுக்தியும் சரியில்லை, ஜாதகப்படியும் தோஷம் இருக்குன்னா அது மன வாழ்க்கையில் பிரச்சனையை பிரிவினைக்கு ப்ரமோட் பண்ணிடும். அப்போ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் நாளன்று ராகு பகவான் பெயர இருக்கிறார். அது உங்களுக்கு தெரியும். ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவது தாங்க இந்த ராகு கேதுக்கள். அதில் இப்போ நம்ம குறிப்பாக முழுக்க முழுக்க ராகுவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ராகு மிக பலவான். நவ கிரகங்களில் சனியை காட்டிலும் பலமிக்க ஒரு கிரகம்னா அது ராகு பகவான். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, ராகுவை போய் கெடுப்பார் இல்லை அப்படின்னு. தூக்குனார்னா உச்சம்தான், டாப். இறக்குனார்னா அகல பாதாளம். அந்த மாதிரியான ஒரு கிரகம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு பகவான். இந்த ராகு பகவான் வருகின்ற மே பதினெட்டாம் தேதி தற்பொழுது இருக்கின்ற மீன ராசியிலிருந்து நகர்வு பெற்று, ஏன்னா இவர் பின்னோக்கி நகருகிற கிரகம்ங்க, சரிங்களா? அப்போ கும்ப ராசிக்குள்ளாக அவர் நுழைய இருக்கின்றார். எப்பவுமே இந்த ராகு பகவான் தான் கர்மாவோடு தொடர்பு கொண்ட ஒரு மிக முக்கியமான கிரகம். ஏன்னா நம்ம கர்ம காரகம்னு ச சனியை சொல்றோம்ங்க, ஆனா கர்மா அதிகமாக உருவாக்குகிற கிரகம் இவர் தான். சரி, இந்த ராகு கேது பெயர்ச்சியில் அடுத்த ஒன்றரை வருடங்களுக்கு கும்ப ராசியில் அமருகின்ற இந்த ராகு பகவான் உங்களுக்கு என்ன விஷயங்கள்ல நன்மையை தருவார், என்ன விஷயங்கள்ல கொஞ்சம் தடுமாற்றங்களை தருவார், அவர் உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த இடத்தில் அமருகின்ற பொழுது எந்த இடங்கள்ல உங்களுடைய மன எண்ணங்களை அதிகமாக தூண்டி கர்மாவில சிக்க விடுவார், அங்க நீங்க என்ன பண்ணக்கூடாது, அதுதான் இப்ப பார்க்க இருக்கும். சிம்மம், சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே சிம்ம ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல அஷ்டமத்து ராகுவாக இருந்த இவர் அங்கிருந்து அப்படியே நகர்வு பெற்று ஏழாம் இடத்திற்கு வருகிறார். இந்த ஏழாம் இடம்ங்கிறதும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான இடம் கிடையாது. ஆனா சில விஷயங்களுக்கு ஏழாம் இடத்து ராகு நன்மை, அது என்னங்கிறத பார்த்துருவோம். சில விஷயங்களை ரொம்பவே நிதானமாக இருக்க வேண்டியதும் அவசியம். இந்த முதல் அமைப்பாக என்ன நன்மைங்கிறத பார்த்துருவோம். எப்பெல்லாம் ஏழாம் இடத்திற்கு ராகு வராரோ அப்பெல்லாம் நீங்க செய்கின்ற எந்த ஒரு விஷயமும் வெளியில தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு உதாரணத்திற்கு நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, இல்லை ஒரு சேனல் நடத்துகிறீங்க, இல்லை ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறீங்க. ஆனால் இவ்வளோ நாளாக அது யாருமே கண்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இல்லை உங்ககிட்ட ஒரு தனித்திறமை இருக்கும், அதை யாருமே அடையாளப்படுத்தி பேசியிருக்க மாட்டாங்க, யாரும் குறிப்பிட்டு அது அது வெளியில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பே இருந்திருக்காது. ஆனால் ஏழாம் இடத்திற்குள்ளே எப்பெல்லாம் ராகு வராரோ அப்பெல்லாம் உங்களுடைய திறமைகள், உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய தொழில்கள், உங்களுடைய எண்ணங்கள் பிரபல்யமாகும், வெளியே தெரிய ஆரம்பிக்கும். அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு. இப்போ இது பாருங்க, சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, புகழை தேடுபவர்களுக்கு இது சிறப்பு. ஆக தொழில் செய்கின்றவர்களுக்கு ஏழாம் இடத்து ராகு நன்மையை தரும். நிறைய மனிதர்களுடைய கான்டாக்டை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும், எங்கெங்கிருந்தோ கான்டாக்ட்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆக அளவுக்கு அதிகமான கான்டாக்ட்ஸ் தொழில் சார்ந்து கிடைக்கலாம், உறவுகள் சார்ந்து கிடைக்கலாம், நட்பு வட்டாரம் சார்ந்து கிடைக்கலாம், எப்படி வேணாலும் கிடைக்கலாம். ஆனால் நிறைய கான்டாக்ட்ஸுக்குள்ளே வந்துடுவீங்க. இது ஒரு பாயிண்ட். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், inter caste or inter religion, இயல்பான நடைமுறைகளை பிரேக் பண்ணி மேரேஜ் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கேன் அப்படிங்கிறவனுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. ஓடி போய் திருமணம் பண்ணுறது, இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணுறது, இன்டர் ரிலீஜியன் மேரேஜ் பண்ணுறது, இந்த மாதிரி இயல்புக்கு மாறான அல்லது இயல்பிலிருந்து சற்றே வழுவிய அளவுகளில் திருமணம் செய்கின்ற அமைப்புகளில் இருப்பவர்களுக்கு இக்காலகட்டம் சிறப்பு. சிறப்புன்னா சப்போர்ட் கிடைக்கணும் அவசியம் இல்லை, அந்த கல்யாணம் பண்ணுறதுக்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. சரிங்களா? இது ஒரு விஷயம், இது ஒரு பக்கம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புகளுக்கு இது சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த மண்ணை விட்டு யாரெல்லாம் வெளி மாநிலம் வெளிநாடுன்னு பிற இடங்கள்ல இருக்கீங்களோ, வெளியிடங்கள்ல இருக்கீங்களோ, அவங்களுக்கு இன்கம் சோர்சஸ் நல்லா இருக்கும். இந்த ஏழாம் இடத்துல எப்போதெல்லாம் ஒரு வலுவான கிரகம் அமரு அமருகின்றதோ அல்லது ராகு கேதுக்கள் அமருகின்றார்களோ, சொந்த மண்ணை விட்டுட்டு வெளியில போனா வளர்ச்சி உண்டு. அந்த விதத்துல இந்த காலகட்டம் சிறப்பு. சரி, இதெல்லாம் நன்மைங்க. எந்த இடத்துல கவனமாக இருக்கணும் அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் விஷயம் மன வாழ்க்கை. பிரச்சனையே இங்கதான். மன வாழ்க்கையை பொறுத்த மட்டிலும் அன்பர்களே, நீங்க புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னன்னா, தேவையில்லாத ஈகோ கிளாஷஸ், ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரியான ஏதேனும் சில சில விஷயங்கள்ல தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அது அந்த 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 மாதிரியான சில தொந்தரவுகளை ஏற்படுத்துங்க. ஸோ கணவன் மனைவி அமைப்புகளுக்கிடையில் அநேக கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தும் காலமாக இந்த காலம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவி கிடல பிரச்சனை வருதுன்னா விட்டு கொடுத்து போங்க. சிம்ம ராசிக்காரர்கள் உங்களுடைய இயல்பு குணம், பிடிவாத குணத்தை அங்கே காட்டினீங்கன்னா ஒன்று மன வாழ்க்கை முறிவு வரைக்கும் கொண்டு போயிடும். தசாபுக்தியும் சரியில்லை, ஜாதகப்படியும் தோஷம் இருக்குன்னா அது மன வாழ்க்கையில் பிரச்சனையை பிரிவினைக்கு ப்ரமோட் பண்ணிடும். அப்போ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்கிறத மனசுல வச்சுக்கிடுங்க. ரெண்டாவது, நானும் என் மனைவியும்லாம் ரொம்ப அந்யோன்யமா இருக்குங்க அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன் அப்படின்னு சொல்றீங்கன்னா, மன வாழ்க்கையில கருத்து வேறுபாடுகள் இல்லாத தம்பதியர்களுக்கு வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலேயோ அல்லது உங்களின் ஆரோக்கியத்திலேயோ இருவரின் ஆரோக்கியத்துல டிஸ்டர்பன்ஸ் ஏற்படலாம். அப்போ வாழ்க்கை துணையின் உடல் நிலையிலும் உங்களின் உடல் நிலையிலும் ரெண்டு பேருடைய ஹெல்த்லையும் கூடுதலான கவனம் செலுத்துவது சிம்ம ராசி அன்பர்களுக்கு சிறப்பை தரும். அந்த விதத்துல சிம்மராசி அன்பர்கள் கவனமாக இருந்துக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக ஏழாம் இடத்திற்குள்ள எப்பெல்லாம் ராகு வராரோ அன்பு நண்பர்களே, இந்த தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருக்கும், இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது யாருங்க? லவ்வர் மாதிரி அல்லது மனைவி மாதிரி அப்படிம்பாங்க. ம கல்யாணம் ஆயிடுச்சு, அது ஆயிடுச்சு, இது எப்படி லவ்வர் மாதிரி மனைவி மாதிரிங்கிறது நீ சரியா இருக்குமா முறையா இருக்குமா, அதை நீங்கள் கவனிச்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த மாதிரியான தேவையில்லாத சகவாசங்கள், தேவையில்லாத பழக்க வழக்கங்களை சிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் எதுலையும் போய் சிக்கிக்கிடக்கூடாது அப்படிங்கிறது அட்வைஸ். இது ஒரு அமைப்பு. ஆக இந்த இடங்கள்லாம் கொஞ்சம் கூடுதலான கவனத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க நண்பர்களே. சரி, இந்த ஏழாம் இடத்துல வருகின்ற ராகு எங்கே கர்மாவை அதிகரிப்பார் அப்படின்னா மூன்றே மூன்று விஷயம்தான். மன வாழ்க்கையில் உண்மையாக இல்லாதவர்களுக்கு அதன் வாயிலாக கர்மாவை அதிகரிப்பார். தேவையில்லாத பொய் புரட்டுக்களை பேசி பிறரை ஏமாற்றும் எண்ணமும் ஏழாம் இடத்து ராகுவினால் தான் வரும், அதனாலும் கர்மாவை அதிகரிப்பார். அதிக அளவு காம எண்ணத்தின் வெளிப்பாட்டினாலும் கர்மாவை அதிகரிப்பார். ஆக இந்த சிம்மராசினியர்கள் இந்த மூன்று விஷயங்கள்ல தான் அடுத்த ஒன்றரை வருடங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை செஞ்சு கர்மாவை அதிகப்படுத்திக்கிடுவீங்க. அப்போ பிரச்சனைங்க தான் வருதுன்னு சொல்லியாச்சு. அப்போ அதுல பெருசா போயிட்டு மாட்டிக்கிடாம சிந்தித்து செயலாற்றி நிதானத்தன்மையோடு அதிலிருந்து வெளியே வருவது ஆகச் சிறந்த மேன்மையை தரும். ஆக சிம்ம ராசி அன்பர்கள் அனைத்திலும் மேன்மை பெற எல்லாம் வல்ல இறைவன் பரம்பொருள் அருள்புரியட்டும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.